வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்திய கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வு நடந்திருக்குது. அது நடந்த டைமை பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, ராஜபுத்திர சமூகத்தினரிடம் மோடி பேசிடுவார், அமித்ஷா பேசிடுவாருன்னு சொல்லும்போது நாளைக்கு எலெக்ஷனு, நேத்தோட பரப்புரை முடிந்தது. நேற்று இந்த ராஜபுத்திர இன மக்களுடைய கூட்டமைப்பு கூடிச்சு. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த எட்டு தொகுதி இந்த எட்டு தொகுதியிலையும் சமாஜ்வாதி கட்சியை ஆதரிக்க வேண்டும், அதாவது இந்தியா கூட்டணி ஆதரிக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா கரெக்டாக அந்த ஆறு மணிக்கு வந்து ஆறு மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அந்த நேரத்தில் போய் இவங்க அந்த கூட்டம் போடுறாங்க. இனிமேல் மோடி யோகியே நினைத்தாலும் இவர்களால் அந்த கூட்டத்தை இனிமேல் கூட்ட முடியாது, அவங்கள போய் சந்திக்க முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஓட்டு கேட்டிங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிரும், எங்களுக்கு ஆதரவுன்னு கேட்கக்கூடாது. இது கடைசி நேரத்தில் வந்து ஆசம் கான் அவர் தான் வந்து நம்ம அகிலேஷ் யாதவுடைய பெரியப்பா, அவர் தான் அந்த ட்விஸ்ட்லாம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி வெளியான தகவலால் இப்போ ஒரு பெரிய பரபரப்பு. இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயம், ரொம்ப ரிலீஃப். ஏன்னா இதில் வந்து மூணு தொகுதி, முசாராஃபாத், கைரா, இன்னொரு தொகுதி, இந்த மூணுலேயும் பார்த்தீங்கன்னா ஜாட் இனத்தவர்களை வந்து நம்ம பிஜேபி போட்டிருக்காங்க. ஏற்கனவே ராஜபுத்திரர்கள் வந்து அவங்க சமூகத்தினர் போட்டாலே புறக்கணிச்சிருவாங்க. இந்த மூன்று பேரும் ஜாட் சமூகம் சொல்லவே வேணாம். இன்னொன்று சமாஜ்வாதிக்கு ஆதரவுன்னு வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க. இது வந்து அதாவது இப்போ நம்ம அறிவித்த தகவல் வந்து இப்படி, ஏன்னா இவ்வளோ உளவுத்துறை கிளவுத்துறையெல்லாம் வச்சு அசால்ட்டாக விட்டுட்டாங்களா, இது என்ன நடந்தது? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரியங்கா காந்தி கூட்டம், அதுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் சரங்கன்பூரில் கிட்டத்தட்ட இவ்வளோ ஒரு பெரிய ரேலி பண்ணதில்லை. அதில் அவர்கள் பேசிய பேச்சு அது வேறு இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரியங்காவுக்கு எவ்வளோ கூட்டம் கூடிச்சு, இப்போ கூடிச்சு அப்படின்னு பார்க்கும்போதே தெரியுது நல்ல கூட்டம். இன்னொன்று ராஜ்நாத் சிங் கூட்டம் நடத்துகிறாரு, அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் புறக்கணிக்கிறாங்க. இன்னொரு பத்து ஊரில் வந்து பிஜேபி கொடியெல்லாம் இறக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரணகலம் ஆயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராஜபுத்திரர்களுடைய இந்த அறிவிப்பு, ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம பேசும்போது நம்ம என்ன சொன்னோம், ராஜபுத்திரர்கள் பிஜேபியை வெறுக்கிறாங்க, அது சரியாயிரும்பா, ஏன்னா ராஜபுத்திரர்கள்லாம் இப்படி உயர்ந்த ஜாதி, அவங்கெல்லாம் பிஜேபி தான் ஆதரவு கொடுப்பாங்க. அப்புறம் நம்மளாம் சொன்னோம் இல்லைங்க, ஒரு நான் ஒரு ஒரு ஏழு எட்டு ஸ்டேட்டில் அவங்க இருக்காங்க, குஜராத்தில் மட்டும் எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு தொகுதியில் மிக அடர்த்தியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட போது மறுபடியும் சொல்கிறோம், இவர்கள் எல்லாமே போன தடவை முந்தின தடவை எல்லாமே பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க. குறிப்பாக பிராமணர்கள்னு சொல்லிக்கலாம், பிராமணர் யாருக்கு ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி இந்த கூட்டமைப்பே அறிவித்தது, அதுவும் அறிவித்த டைமு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அகிலேஷ் யாதவ் ஃபார்மில் இருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. எப்படி யோகி கண்ணில் மண்ணை தூவினார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசாமல் யோகி இன்னைக்கு கூட அவங்க வந்து ராமர் கோயில் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்களே, பி இது காங்கிரஸோடைய ஊழல், இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுமா? இன்னைக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் பெருமளவுக்கு பகிரப்படக்கூடிய ஒரே ஒரு செய்தி நூற்றி எண்பதுக்கு கீழ். இந்த வாசகம் இன்னைக்கு வந்து பெரும்பாலும் எல்லாரும் பேசப்படுறாங்க. தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நானூறு சீட்டு பிஜேபி, அதுக்கப்புறம் முந்நூறு சீட்டு பிஜேபின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தேர்தலே தேவையில்லப்பா, பிஜேபியை ஜெயிக்க வச்சிடலாம். இப்போ என்னன்னா தேர்தல் தேவையில்லப்பா, தேர்தலே ஒரு சும்மா சம்பிரதாயம்பா, பிஜேபி ஜெயிச்சிரும்பா. அதுக்கப்புறம் ஓட்டிங் மிஷின் அவங்க கையில் இருக்குப்பா, அவங்க தான்ப்பா ஜெயிப்பாங்க. இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்து இன்றைக்கி கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டிங் மிஷினை அழுத்துனா பிஜேபிக்கு ஒரு ஓட்டு விழுவுறதுக்கு பதிலாக ரெண்டு ஓட்டு விழுவுது. உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடந்துட்டு இருக்குது. உச்சநீதிமன்றம் வேறு கேட்குது, எலக்ட்ரானிக் மிஷின் தப்பு பண்ணாது அப்படின்னு வேற சொல்லுது. இங்கே இப்படி ஒரு சம்பவம் மோடி விசாரிக்கணுன்றுச்சு. அப்போ என்ன நடக்குது? தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை நீங்கள் உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சு. அந்த அளவுக்கு ஈஸியாக நீங்கள் பண்ணிட முடியாது. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி தான் முதல்ல சொன்னார், இரநூறுக்கு கீழே பிஜேபி, நூற்றம்பது கீழே பிஜேபி போகுனார். அகிலேஷ் இரநூறுக்கு கீழேன்னார். பிரியங்கா காந்தி தில்லுமுள்ளு பண்ணாமல் இருந்தால் நூற்றி ஐம்பதுக்கு கீழே பிஜேபி. அப்போ தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட வந்து பிஜேபி வந்து நூற்றி ஐம்பது கீழே தான் வரும், பிஜேபி ரொம்ப மோசமாக தோக்க போகுது, மோசமாக தோக்க போகுது அப்படிங்கிற இமேஜை இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக இந்தியா கூட்டணி வச்சதை இந்தியா கூட்டணி பெரிய மூவ் தான். ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஒரு தலையை ஒரு ஒரு அதிகாரம் அதிகமாக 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 யாரையும் நீங்கள் மதிக்க மாட்டீங்க. அதே போல் தான் நடந்துக்குது. ராஜபுத்திர சமூகத்தில் ஈஸியாக பேசி முடிச்சிருக்கலாம். ஒன்றும் இல்லை, ரூபலாவை மாற்ற சொன்னாங்க, மாற்றலைன்னா கூட பரவாயில்ல, மோடியோ அமித்ஷாவோ நேரவே பார்த்துருக்கலாம். அதை கூட அவங்க செய்ய தயாராக, ஏன்னா நம்மளை மீறி எங்கே போயிடுவாங்க அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாங்க. இந்த அசால்ட்டை இன்றைக்கி வந்து பெரிய அளவுக்கு வந்து யூபியில் சொல்லியிருக்காங்க. இப்போ யூபியில் மட்டும் இந்த விஷயம் இல்லை, யூபியில் போட்ட இந்த கூட்டம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்ட, அதுவும் குறிப்பாக இதில் குஜராத்தில் பேசுகிறாரு. குஜராத்தை விட இன்னைக்கு யூபியில் அவ்வளோ வேகம் எடுத்துகிட்டு இருக்குன்னா ஒன்று நம்ம புரிஞ்சுக்கலாம், இது இங்கே மட்டும் இருக்காது, எல்லா இடத்துலையும் பரவும். இன்னொன்று, இனிமேல் பிஜேபி போய் சமாதானம் பண்ண முடியாது, ஒன்ஸ் அவங்க முடிவு எடுத்து அறிவிச்சிட்டாங்க. சரி ரைட்டு, மூணு நாளைக்கு முன்னாடி ஜெயந்த் சௌத்ரி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுறாரு. என்ன? விவசாயிகள் மகா பஞ்சாயத்து கூட்டம் கூடிச்சானா கூடிச்சு. ஆனால் பன்னெண்டு கிராம மக்கள் புறக்கணிச்சிருக்காங்க. அதில் வந்தவங்க கூட பெரும்பாலும் வந்து ஜெயந்த் சௌத்ரிக்கு ஓட்டு போடுறோம், ஆனால் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோங்கிறாங்க. அதாவது ஜெயந்த் சௌத்ரிக்கு கொடுக்கப்பட்ட அஞ்சு தொகுதியில் உங்களுக்கு ஓட்டு போடுறோம், மற்ற தொகுதியில் பிஜேபிக்கெலாம் சப்போர்ட் பண்ண முடியாது. வெளிப்படையாக நாங்கள் விவசாயிகள் மகா பஞ்சாயத்து பிஜேபிக்கு ஆதரவு தர முடியாதுன்ட்டாங்க. இது ஒரு பெரிய அடி. முதல்லையே ஜாட் மகா பஞ்சாயத்து கூடி போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அமித்ஷா போய் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னாங்க, ஓட்டு போட்டாங்க. இன்றைக்கி ஜாட் சமூக மக்கள் உங்களுக்கு எதிராக இருக்காங்க.
ஏற்கனவே குஜார் சமூக மக்கள் உங்களுக்கு எதிராயிட்டாங்க. யாதவர்கள் சொல்லவே வேணாம், தலித்துகள் சொல்லவே வேணாம், இஸ்லாமியர்கள் சொல்லவே வேணாம். போன தடவை என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இஸ்லாமிய வாக்குகள் உங்களுக்கு விழுந்தது, பிஜேபிக்கு இஸ்லாமிய வாக்குகள் விழுந்தது, சைவ நம்ம மாயாவதிக்கு இஸ்லாமிய வாக்குகள் விழுந்தது. இன்றைக்கி என்னாச்சு? ஏற்கனவே இந்த சிஏஏ சட்டம் அது வேற ஒரு பிரச்சனை. இன்னொன்று, ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் கூட நீங்கள் அங்கே நிறுத்தி வைக்கல. இன்னொன்று, இந்தியா முழுக்க இஸ்லாமியர்கள் வெளியே துரத்தி விட்ருவாங்க துரத்தி விட்ருவாங்கன்னு பண்ண விஷயங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் களம் மாறிடுச்சு. பதினெட்டு சதவீதம் இஸ்லாமிய மக்கள் அங்கே இருக்காங்க. ஏற்கனவே பத்து சதவீதம் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் பத்து சதவீதம் வாக்கு வங்கி உள்ள ராஜபுத்திரர் வெளிப்படையாகவே இன்றைக்கி உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. அதான் சொன்ன மாதிரி கைக்கு மீறி போகும்போது இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்ஸ் அவங்க அறிவிச்சிட்டாங்க. இனிமேல் என்னென்னா ராஜபுத்திர சமூகத்தை இப்போ வந்து அகிலேஷ் ஆதரவுன்னு சொல்லிட்டாங்களாம். அநேகமாக அடுத்த கூட்டத்தில் ராஜபுத்திர மக்கள் பெருமளவு திரளாக கலந்துக்கணுங்கிறாங்க. இப்போ அடுத்து பிரியங்காவோ ராகுலோ போகும்போது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ராஜபுத்திரர் ஆதரவு கொடுக்குற வரைக்கும் தான் காங்கிரஸ் அமைதியாக இருக்கும். இப்போ கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? பிரியங்கா காந்தி எல்லாருமே சந்திப்பாங்க, உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம், அவர் பேசினது, இப்படியான விஷயங்கள் போகும். என்ன இங்கே ஒன்று சிக்கல்னா, அந்த மண்டக்காடு சமூகம், அதாவது ரூபாலா அவர்களுடைய சமூகத்தினர் வாக்கு வந்து குஜராத்தில் அதிகமாகுது. ஆனால் அந்த சமூகத்தின் மக்கள் குஜராத்தில் தான் அதிகமாக இருக்காங்க, மற்றபடி பெரும்பளவு அந்த பக்கம் இல்லை. ஆனால் ராஜபுத்திர சமூகம் அப்படி இல்லை, அவங்க ஒரு ஏழு எட்டு ஸ்டேட்டில் வலிமையாக இருக்காங்க. அவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா இந்தியாவில் மொத்தம் இருபத்தி ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், அந்த எட்டு தொகுதியில் இன்றைக்கி பிஜேபிக்கு என்ன சிக்கல் வருதுன்னா, அதில் ஒன்று கைரா. கைரா தொகுதியில் காங்கிரஸ் நிற்கிறாங்க. இப்போ காங்கிரஸுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறது அங்கே யாருன்னு பார்த்தா இன்றைக்கி இருக்கக்கூடிய தலித்தும் ராஜபுத்திரனும். ஏற்கனவே தலித்தாவது கொஞ்சம் பிஜேபிக்கு பிஎஸ்பி ஓட்டை பிரிக்கும்னு நினச்சாங்க. இன்றைக்கி பார்த்தா ராஜபுத்திர இனம் ஒட்டுமொத்தமாக சமாஜ்வாதி கட்சிக்கு ஆதரவு. இப்போ அவங்க சமாஜ்வாதிக்கு தான் ஆதரவுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பிஜேபிக்கு ஓட்டு இல்லை, சமாஜ்வாதிக்கு ஆதரவு. இந்தியா கூட்ட காங்கிரஸ்க்கு இன்னும் சொல்லலை, ஆனால் சொல்லிடுவாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஒன்றும் வேறு அந்த தொகுதியில் வேறு யாருங்க, பிஜேபி தான் நிற்கிது எதிர்த்து. பிஜேபிக்கு வந்து ஆதரவு இல்லை, சமாஜ்வாதிக்கு ஆதரவு. ஒருவேளை பிஜேபியும் காங்கிரஸ் நிற்கக்கூடிய கைரா தொகுதியில் அதே மாதிரி சாரங்காப்பூர் சாரங்காப்பூரில் பிரியங்கா காந்தி கலந்துக்கிட்ட அந்த பேரணியை பார்த்துட்டு அது பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு. அதில் அவங்க பேசினது என்ன, ராமர் ராமருங்கிறாங்க. ராமர் தன்னை நம்பி வந்தவங்களையும் என்னுடைய சகோதரன் சொல்லி அரவணைத்தது. ஆனால் இன்னைக்கு மோடி என்ன பண்ணுறாரு, கடந்த கால மோடி ஆட்சியில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஊழல் பண்ணிட்டோம் ஊழல் பண்ணிட்டோங்கிறாங்க. பத்து வருஷமாக வந்து நாங்கள் ஆட்சியிலே இல்லை, அப்படி ஊழல் பண்ணியிருந்தா எங்கள் மேலே என்ன வழக்கு, ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் வழக்கு போட்டு உள்ளே வைக்கிற மோடி எங்களை உள்ளே வைக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் எந்த பொறுப்புலையுமே இல்லையே, எங்களை போய் என்ன உள்ளே வைப்பீங்க? இப்படி பல அடுக்கடுக்கு அடுக்கு. இன்னொன்று குறிப்பாக ராமரை வைத்து போடக்கூடிய பெரிய அரசியல். ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துலேயும் ராமனருக்கு ராமர் அப்படிங்கிறவர் பெரிய தெய்வம் அப்படின்னு பிரியங்கா காந்தி அட்ரஸ் பண்ணுறாங்க. ஆனால் ராமராஜ்யத்தை கொடுப்பது நாங்கள் தான் சொல்லிட்டாங்க. இதே போல் மம்தா பானர்ஜி உங்களுக்கு தெரியும், அவர் லீவே விட்டாங்க ராமநவமிக்கு, விட்டுட்டு ஒரு வயலன்ஸை கிளப்புறாருன்னு வேற சொல்லிட்டாங்க.
ஏ அப்புறம் நேற்று வந்து ராகுல் காந்தி சொல்கிறாரு, இல்லை இல்லை நீங்கள் வந்து இவங்க மம்தா பானர்ஜியை வந்து ரொம்ப பிஜேபி வந்து டார்ச்சர் பண்ணுங்கிற அளவுக்கு போயிட்டார். மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியில் இல்லை, ஆனால் ராகுல் காந்தி ஆதரவு கொடுக்குறாரு. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன, அடுத்த கட்டமாக இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு தொகுதிக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் லக்னோவில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டம். மோடி அவர்கள் இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்று எலக்ட்ரா இந்த பாண்டு, இந்த பாண்டு வந்து எக்ஸ் தளத்துலேருந்து நீக்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷன் தான் இது நீக்குது அப்படின்னு பெரிய ஒரு புகாரை வந்து நீ காங்கிரஸ் தந்திருக்காங்க. தேர்தல் பாண்டு மூலியமாக பெருமளவுக்கு ஒரு விஞ்ஞான ரவுடி போல செயல்படுகிறார் மோடி அப்படிங்கிறது ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டு. ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், விவசாயிகள் போராட்டம், எல அந்த பாண்டு விஷயமாகட்டும், அப்புறம் இடி அனுப்பி எல்லாத்தையும் மிரட்டுறதாகட்டும், தேர்தல் ஆணையர் நியமனம் ஆகட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆகட்டும், சிஏஏ ஆகட்டும். இந்த சிஏஏ சட்டத்தை ஏன் கொண்டு வராங்க? சிஏஏ சட்டம் இப்போ வந்து உடனே பண்ணி பிஜேபிக்கு என்ன லாபம்? ஒன்றும் இல்லை. சிஏஏ சட்டம்னு இஸ்லாமியர்கள்லாம் எல்லாம் தெருவுக்கு வந்து போராடுவாங்க. பாருங்கள் இந்துக்களே பாருங்கள், இஸ்லாமியர்கள் இந்த மாதிரிலாம் ரவுடித்தனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் பண்ணீங்க. இஸ்லாமியர் யாரும் போராடவே இல்லை, அந்த முயற்சி அவுட்டு. இப்போ என்ன சொல்கிறீங்க, நக்சலை கொள்கிறோம், பிஜே பாகிஸ்தானில் போய் அவங்கள கொல்றோம், இதே ஒரு விஷயம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட்லலாம் அந்த அக்னிபாத் பெரிய விஷயமாகிட்டு இருக்குது. அஞ்சு வருஷம் முடிஞ்சால் வந்து அவங்க வீட்டில் இருக்கணுங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள். அது போல் பேப்பர் லீக்கு உத்தரப்பிரதேசத்தில் போன தடவை விட இந்த தடவை என்ன ஐம்பது லட்சம் பேர் இந்த பேப்பர் லீக் விஷயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் பிஜேபி தேர்தல் அறிக்கையிலேயே இந்த பேப்பர் லீக்குக்கெல்லாம் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம்னு ஒரு வார்த்தையை சேர்த்துருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் சுற்றி கித்தி பார்த்தாலும் யார் ஆதரவு இருக்குது? ராஜபுத்திரர்கள் அவுட்டு, நீங்கள் கூட்டத்தை போட்டாங்க. இப்போ என்னென்னா இந்த கூட்டத்தை வைத்து அடுத்து வந்து குஜராத்தில் இருக்கக்கூடியவர்களையும் ஹரியானாவில் இருக்கக்கூடியவர்களையும் இவர்களையும் இந்த கூட்டமைப்பு கொண்டு வந்து அவங்களும் தீர்மானம் போட போகிறாங்களாம். இதில் இன்னொரு பெரிய சிக்கல் இருக்குது. ஒன்ஸ் இப்போ ராஜபுத்திரர் வந்து அவங்கள அந்த கம்யூனிட்டி எப்படின்னா மொத்தமாக ஒன்றா இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரே இந்த ஸ்டேட்டில் ஒன்று அந்த ஸ்டேட்டில் ஒன்று அதான் சொல்கிறாங்களே இருபத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கோன்ட்டு. இந்த ஸ்டேட்டில் இவங்க போட்ட உடனே எல்லாருமே மொத்தமாக போட்டுருவாங்களாம் கூட்டத்தை. இன்னொன்று, அதாவது எல்லாரும் ஒரு அதிர்ச்சி கொடுப்பாங்க. இன்றைக்கி அமித்ஷாக்கு அதிர்ச்சி கொடுத்தது தான் இன்றைக்கி பரபரப்பாக பேசப்பட்டிருக்குது. ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்கறது அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருக்கலாம். என்ன நடந்ததுன்னு சொல்கிறாங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஆதரவு கொடுத்துருந்தீங்கன்னா மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் எல்லாரும் போய் இல்லை இல்லை நீங்கள் ஆதரவு கொடுக்காதீங்க, நாங்கள் உங்களோடு இருக்கோம்னு பேசி சமாதானம் ஆயிருக்கலாம். ஆனால் கரெக்டாக நேற்று அவங்க ஆதரவு கொடுத்த உடனே இன்றைக்கி பிஜேபியால் ஒன்றும் பண்ண முடியல, எலெக்ஷன் வந்துருச்சு. இன்னொன்று அவங்ககிட்ட இருக்க நெட்வொர்க், அவங்ககிட்ட அந்த வாட்ஸ்அப் குரூப் அதுக்கு இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது அவங்களுக்குன்னே. இப்படி ஜெயின் சமூகம் மாதிரி அவங்க ஒரேடியாக ஓட்டு போடுவாங்களாம். அதாவது சொன்னால் சொல்லி வச்ச மாதிரி அந்த கம்யூனிட்டி அப்படியே போய் ஓட்டு போடுமா. இப்போ என்னாச்சு, அந்த ஊரில் வந்து வண்டி கட்டிட்டுலாம் போய் ஓட்டு போடுவாங்களா, அந்த மாதிரி வண்டியை ஏற்பாடு பண்ணி தராங்களா ஆர்கனைசேஷன். இப்போ அந்த ஆர்கனைசேஷனுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, அந்த ஆர்கனைசேஷனில் ஒருத்தர் இப்போ பேசுகிறாரு, சார், இப்போ வந்து இந்த தேர்தலில் நாங்கள் வந்து சமாஜ்வாதிக்கு ஆதரவு கொடுக்குறோம், சமாஜ்வாதி ஜெயிக்கலைன்னா அது எங்களுக்கே அவமானம். அதனால் இங்கே இந்த கம்யூனிட்டி இன்னும் எக்ஸ்ட்ரா வேலை பார்ப்போம். ஏன்னா பணம் படைத்த சமூகம். அது என்னென்னா ஒரு சமூகமே திரண்டு வந்து பிஜேபி தோக்கணும்னு நினைக்கிது. கடந்த காலத்தில் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ண சமூகம். இன்னும் குறிப்பாக ஏற்கனவே தெரியும், பிரியங்கா போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பேசுகிறதுக்கு இப்போ பேசுகிறதுக்கு உள்ள விஷயம். இன்னொன்று, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரியங்காவோ ராகுலோ பேசும்போது இவ்வளோ கூட்டம் கூடலை. ஏன்னா மெட்டீரியலாக்க ஆள் இல்லைங்க. சமாஜ்வாதி கட்சிக்கு ஆள் இருக்காங்க. காங்கிரஸில் பத்து வருஷமாக விட்டுட்டாங்க, அவங்க ஆள் இல்லை. யோகி அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருக்காங்க, கவர்மெண்ட்லேருந்து கவுன்சிலர்லேருந்து எல்லாம் அவங்க தான். அதை எதிர்த்து அடிக்கணும்னா நூற்றி பதினோரு எம்எல்ஏக்கள் கூட சமாஜ்வாதியில் தான் முடியும். அதை கரெக்டாக ச காங்கிரஸ் பயன்படுத்திக்கிது, ஒன்றா நிற்கிறாங்க கூட்டணியில். இப்போ ஜெயின் சௌத்ரிக்கு தான் பிரச்சனை. அவர் வந்து விவசாயிகள்கிட்ட ஓட்டு போடுங்க போடுங்கன்னா யாரும் ஓட்டு போட மாட்டுறாங்க, அவருக்கு மட்டும் ஓட்டு போடுறாங்கிறாங்க. அவரை கட்சியில் சேர்த்து அவருக்கு அவர் மட்டும் ஓட்டு வாங்கிட்டா நம்ம ஏன் ஓட்டு போடணும்னு இப்போ பிஜேபி நினைக்குது. எப்படி விவசாயிகள் வந்து ஜெயின் சௌத்ரிக்கு ஓட்டு போடுவோம், பிஜேபிக்கு போட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. யோகி என்ன நினைப்பார், பிஜேபியில் என்ன நினைப்பாங்க, நம்ம மட்டும் ஜெயின் சௌத்ரிக்கு ஓட்டு போடணும், ஆனால் ஜெயின் சௌத்ரி நிற்கிற இடத்துல மட்டும் விவசாயிகள் போடுவாங்களா, நமக்கு விவசாயிகள் ஓட்டு போட மாட்டாங்களான்னா ஜெயின் சௌத்ரி ஏன் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? தொடர்ந்து எப்படி வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கு அஜித் பவாரை பிடிக்காது, அஜித் பவாருக்கு பிட்னாவிஸை பிடிக்காது, பிட்னாவிஸ்க்கு மூணு பேரையும் பிடிக்காது. இது இல்லாமல் பிட்னாவிஸ்க்கு மோடியை பிடிக்காது. அதனால் மோடி என்ன பண்ணுறாரு, ஏக்நாத் எடிஸ் அப்படிங்கிறவர் தூக்கிட்டு உள்ளே கொண்டு வருவார். யார் அவர்? ஏற்கனவே ஏக்நாத் இப்போ பிட்னாவிஸோட சண்டை போட்டு வெளில போனவர், அவரை கூப்பிட்டு வந்துட்டார். ரெண்டு பேருக்கும் சண்டை. மகாராஷ்டிரா முடிஞ்சா ஏற்கனவே பீகார் நடக்கிற கதை நமக்கு என்னென்னு தெரியும், வேலைக்கே ஆகாது. இப்போ ஹரியானா ஏற்கனவே ஜ ஜேஎம்எம் போயிடுச்சு. இப்படி சுற்றி கித்தி பார்த்தீங்கன்னா ஒளிவட்டமே தெரியல. இவங்க சொல்கிற கணக்கு இருக்குல்ல, மக்கள் யோசிப்பான்ல. இன்றைக்கி ராஜபுத்திரர் சமூகம் வாபஸ் அப்படிங்கும்போது சமாஜ்வாதிக்கு ஆதரவு கொடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மக்களுக்கு தெரியாதா, ஏன்னாப்பா ஒரு பெரிய சமூகம் இழக்குது, அவங்க இதை பற்றி தப்பாக பேசிட்டாங்களா அப்படிங்கும்போது இது பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். வரக்கூடிய தேர்தல் நடக்கும். இந்த நேற்று வந்து இந்த கூட்டமைப்பு அறிவித்தது, அது முதல் நாள் அறிவித்தது, யோகி தாண்டி பிஜேபிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.